Hi all, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விடுங்க. அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி பெருசாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான பீன்ஸு பொரியல் ரெடி ஆயிரும். கடைசியாக இது கூட தேவையான அளவு தேங்காய் துருவி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா பாருங்கள், எல்லா குழம்புக்குமே சூட்டபுள் ஆகிற ஒரு பீன்ஸு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.